கென்யாவில் நடந்த முத்தரப்பு போட்டியோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு டீமும் மத்த டீமோட 3 தரம் மோதணும். முதல் சுற்று முடிவுல கென்யா முதல் இடத்துலயும் இந்தியா இரண்டாவது இடத்துலயும் இருந்தாங்க. ஒரு நாள் ரெஸ்டுக்கு அப்புறமா இந்தியா ஏ டீமும் பாகிஸ்தான் ஏ டீமும் மோதினாங்க. இந்தியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை சூஸ் பண்ணுச்சு. கம்பீரும் Dhoni யும் அப்பவே அப்படி அப்படின்றத அந்த மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாகிஸ்தான் டீம் பந்து வீச்ச துவம்சம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம கம்பீர் 122 ரன்னும் Dhoni 120 ரன்னும் எடுக்க இந்தியா ஏ டீம் 50 ஓவர் முடிவுல 330 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. பாகிஸ்தான் அந்த போட்டியில தோத்துருச்சு. மறுபடியும் இந்தியன் டீமோட கோச் ஒரு மீட்டிங் போட்டாரு.
Congratulations guys.
Thanks sir.
இன்னும் ஒரு ரவுண்டு தான் இருக்கு, அதுலயும் உங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுங்க.
நிச்சயமா சார்.
நான் எதிர்பார்த்ததை விடவே பவுலிங் நல்லா இருக்கு. Dhoni கம்பீரும் பேட்டிங் நல்லா பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பிக் கிளாப்ஸ் கொடுங்க பார்க்கலாம்.
அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கம்பீர் நம்ம Dhoni ய கூப்பிட்டாரு.
மச்சான் Dhoni, சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
எங்கடா, ஏதோ சுமாரா தான் இருக்கு. நான் எக்கும் மில்க்கும் 2 பீஸ் சிக்கன் மட்டும் சாப்பிட்டேன்.
இன்னைக்கு நம்ம கோச் சொன்னதை கவனிச்சல்ல?
எதடா?
அதான்டா, நம்ம ரெண்டு பேரையும் பாராட்டினார்ல.
ஆமா, அதுக்கு என்ன?
ஒன்னும் இல்லடா, எனக்கு உள் மனசுல ஒண்ணு அழுத்தமா தோணுது.
அட வெண்ண, என்னன்னு சொல்லி தொலை.
நம்ம கோச் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்டவே மாட்டாரு. அவரே நம்மளை பாராட்டுறாருன்னா something is going good for us இல்ல. நாம இந்த சீரீஸை எப்படியாச்சும் வின் பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணணும். நம்ம senior team captain Ganguly new கமர்ஸுக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரா. ஸோ நம்ம சொல்லி அடிச்சோம்னா கில்லி தான்.
அன்னைக்கு கம்பீரோட பேசினதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா விளையாடினாதான் டீம்ல இடம் கிடைக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு போட்டி பயங்கரமா இருக்கு அப்படின்றத நம்ம Dhoni புரிஞ்சுக்கிட்டாருங்க. பாகிஸ்தான் டீமுக்கும் Dhoni க்கும் அப்படி என்ன ராசினே தெரியல. பாகிஸ்தான் கூட மேட்ச்னாலே வெளுத்து கட்ட ஆரம்பிச்சிடுறாரு Dhoni. பாகிஸ்தான் கூட மூணாவது மேட்ச் நடந்தப்போ மிஸ்பா உல் ஹக் செஞ்சுரிலாம் அடிச்சிருந்தார். ஆனா அதெல்லாம் வேஸ்டா போச்சு, ஏன்னா இந்தியா ஜெயிச்சிருச்சுங்க. சேசிங்ல Dhoni அந்த மேட்ச்லயும் ஒரு செஞ்சுரி போட்டார். அவர் தான் மேன் ஆஃப் the match கூட. ஃபைனல்ல மறுபடியும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதினாங்க. பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை சூஸ் பண்ணுச்சு. ரொம்பவே பொறுமையா விளையாட மிஸ்பா உல் ஹக் 89 ரன்கள் எடுக்க பாகிஸ்தான் டீம் 47 ஓவர்கள் முடிவுல 209 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா பயங்கரமான மழை. இந்தியாவுக்கு டக்வர்த் லூயிஸ் மெத்தட் படி டார்கெட்லாம் குறைச்சு 47 ஓவர்ல 220 ரன் அடிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை கொடுத்தாங்க. கம்பீர் 12 ரன்னுக்கும் Dhoni 15 ரன்னுக்கும் அவுட். அவ்வளவுதான், இந்தியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சப்போ அம்பதி ராயுடு, ஸ்ரீராம், ஜாதவ் இந்த 3 பேட்ஸ்மேனும் பொறுமையா விளையாடி இந்தியன் டீமை ஜெயிக்க வச்சாங்க. Dhoni யோட மகத்தான பேட்டிங்காக மேன் ஆஃப் the series விருதும் அவருக்கு கிடைச்சது. தான் விளையாடின முதல் சீரியஸ்லயே, அதுவும் ஃபாரின் கண்ட்ரில 2 சதம் ஒரு அரை சதம் அடிச்சிருக்கான் ஒரு பையன். Man of the series award வாங்கியிருக்கான். இந்த விஷயம்லாம் இந்தியால எல்லா பத்திரிகையிலையும் வருமா வராதா? எல்லா பத்திரிகையிலையும் வந்துருச்சு. முதல் முறையா Dhoni யை பத்தி இந்தியா முழுசும் தெரிய ஆரம்பிச்சதும் அந்த ஒரு நேரம் தாங்க. அதுக்கப்புறம் Dhoni க்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு Vikatan ஆடியோவை மறக்காம கேளுங்க.